பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். யோவான் 11ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும்போது அங்கே பெத்தானியா என்கிற கிராமத்தில் ஒரு வீடு, ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் மாத்தாள், மரியா, லாசருன்னு 3 பேர் இருக்கிறாங்க. அவங்க தாய் தகப்பன் இருந்ததாக சொல்லப்படலை. ஒருவேளை அப்பா அம்மாவை இழந்திருக்கலாம். ஒரு சகோதரன், 2 சகோதரிகள். அதில் மாத்தாள் என்கிற சகோதரி தான் இயேசுவை தன் வீட்டிலே ஏற்றுக்கொண்டாள். அவள் அழைச்சதுனால இயேசு அந்த வீட்டுக்கு போனார். இப்போ அந்த வீட்டில் அவங்களுக்கு இயேசு தகப்பனாக இருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. இயேசு ஊழியத்தில் இருக்கிற சமயம் ஒரு செய்தி வருகிறது. லாசரு வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருக்கிறான், சாக கிடக்கிறான், ஒரு வியாதி வந்து விட்டது, மரணப்படுக்கை. அதை கேட்டு, அந்த செய்தியை கேட்டும் கூட இயேசு உடனே புறப்பட்டு வரலை. 2 நாட்கள் அங்கே தங்கி ஊழியம் செய்கிறாரு. அப்புறம் பிரயாணப்பட்டு வரணும்ல, அதுக்குள்ள லாசரு மரித்து அடக்கம் பண்ணி ஆகிவிட்டது. அடக்கம் பண்ணி 4 நாள் கழித்து தான் இயேசு அங்கே வருகிறார். வசனம், இயேசு வந்திருக்கிறார் என்ற செய்தி மாத்தாளுக்கு முதலாவது சொல்லப்படுகிறது. உடனே இயேசு வந்திருக்கிறான்னு சொன்ன உடனே மாத்தாள் போய் இயேசுவை சந்தித்து அவள் ஆண்டவரிடத்துல கண்ணீரோடு அழுது, நீர் இங்கே இருந்திருந்தால் சகோதரன் மரித்திருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லி அழுகிறாள். அதன் பிறகு செய்தி வந்து மாத்தாளுக்கு மரியாளுக்கு சொல்லப்படுகிறது. என்ன சொல்றாங்க? போதகர் வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார் அப்படின்ற செய்தி சொல்லப்படுகிறார். மரியாள்கிட்ட என்ன சொல்றாங்க? போதகர் வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார் அப்படின்னு சொல்லி 28வது வசனத்துல யோவான் 11:28 இருக்கிறது. இயேசு வந்துட்டார் உங்க ஊருக்கு, உங்களை சந்திக்க வந்திருக்கிறாரு. இப்ப இயேசு வந்துட்டார். மரியாளும் ஆண்டவருடைய பாதத்துல விழுந்து, நீங்க பிந்தியெல்லாம் வந்திருக்கிறீங்க ஆண்டவரே, நீங்க வந்திருக்கிறீங்க, ஆனா லேட்டா வந்திருக்கிறீங்க. சகோதரன் அடக்கம் பண்ணி 4 நாள் ஆகிவிட்டது. மரிச்ச உடனே வந்திருந்தா கூட உன்னை நீங்க எழுப்பி இருக்கலாம். இப்ப சரீரெல்லாம் நாறி போச்சு, இது ஒன்றும் பண்ண முடியாது, செய்ய முடியும், ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலையில வந்திருக்கிறீங்களே அப்படின்னு அந்த தொனியில அவள் சொல்லுகிறாள். ஆனா இயேசு கிறிஸ்து அவர் வந்துட்டா சூழ்நிலை எப்படி இருந்தாலும் மாற்றிடுவார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 4 நாள் என்ன, 40 நாள் 4 நாள் என்ன, அவர் சர்வ வல்லமுள்ள தேவன்ல, எல்லாத்தையும் சிருஷ்டித்த தேவன். ஆண்டவர் வந்து நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் அப்படின்னு ஒரு அருமையான வார்த்தையை சொல்றார். அப்ப இயேசு வந்துட்டார். உங்களுடைய பிரச்சனை எவ்வளவு பெரிதாகவும் இருக்கலாம். ஒரு இழப்பை அந்த குடும்பம் சந்தித்து இருக்கிறாரு. தங்களுக்கு ஆதரவாக இருந்த ஒரே சகோதரனை இழந்துட்டாங்க. இப்போ 2 வாலிப பெண் பிள்ளைகள் தான் இருக்கிறாங்க. ஒரு இழப்பு, மரணத்தினால் உண்டான இழப்பு, பாதுகாப்பின் இழப்பு. ஒருவேளை இந்த லாசரு தான் அந்த குடும்பத்துக்கு சம்பாத்தியம் பண்ணி சகோதரி மாதிரி கவனித்து கொண்டு வந்திருக்க வேண்டும். அந்த ஒரு பெரிய இழப்பு அவனுடைய மனதை ரொம்ப பாதித்து விட்டாரு.
அந்த இழந்து போன சூழ்நிலையில இயேசு அந்த வீட்டுக்கு, அந்த ஊருக்கு வந்து தன் பிள்ளைகளை சந்திக்கிறார். என்ன நடக்கிறது? இழந்து போனதை தேவன் திரும்ப தருகிறார். லாசருவை உயிரோடு கூட எழுப்பி ஆண்டவர் அந்த சகோதரி கையில ஒப்பு கொடுக்கிறார். அவங்களுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம், ஆச்சரியம். ஏன்னா அவன் நினைச்சே பார்க்கல. ஒரு வியாதி படுக்கையில் இருந்தால் இயேசு வந்தா குணமாக்கிடுவாரு அப்படின்னு நம்ப முடியும். ஒருவேளை மறிச்சிட்டா கூட அடக்கம் பண்றதுக்கு முன்னால் வந்துட்டா இயேசு சுகமாக்கிற முடியும். ஏன்னா இதுக்கு முன்னால் அப்படி நடந்திருக்குது. யவீருவின் மகளை எழுப்பி இருக்கிறாரு. அது மாதிரி விதவையின் மகனை உயிரோடு எழுப்பி இருக்கிறார். அவரால் முடியும். ஆனால் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. 4 நாள் ஆகி போச்சு, கல்லறைக்குள்ளே வச்சு சரீரம் இப்போ அழுகிய நாற்றம் எடுத்திருக்கோம். இனி என்ன செய்ய முடியும்? சூழ்நிலை எல்லாமே மாறிவிட்டது. ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலை தான். அந்த சூழ்நிலையில இயேசு அற்புதம் செய்கிறார். இன்னைக்கு உங்க வீட்டுக்குள்ள கடன் பிரச்சனை, இழப்புகள், பிஸ்னஸ்ல இழப்பு, வேலை இழப்பு, சரீரத்தில் ஆரோக்கிய இழப்பு, சமாதான இழப்பு, ஏதோ ஒரு இழப்பு நிமித்தமா ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம அவ்வளோதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்ற சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? இயேசு வந்திருக்கிறார். உங்க வீட்டுக்கு தான், உங்களை சந்திக்க தான் வந்து என்ன பண்ண முடியும்? அற்புதம் செய்ய முடியும். முடிஞ்சு போச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? தேவன் அதை ஆரம்பிக்க முடியும். அவராலே முடியும். அவர் வந்துட்டா போதும், சூழ்நிலை மாறிடும். இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறார்ல. இப்போ பாருங்க, ஒரு குடும்பத்தார், கணவன் மனைவி, ஒரு பிள்ளை, ஸ்கூல்ல படிக்கிற பொண்ணு, கிறிஸ்தவர் அல்லாதவங்க, இந்து குடும்பத்தை சார்ந்தவங்க. அந்த தாயும் மகளும் இயேசுவை பற்றி நம்ம நிகழ்ச்சியை பார்த்து இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. அந்த தகப்பன், அந்த சகோதரனுடைய கணவர் வந்து நல்ல குடிகாரர். அவர் ரொம்ப பக்தி வைராக்கியம் உள்ள ஆள். அவருக்கு இந்த இயேசு அதெல்லாம் பிடிக்காது. என்ன இது இவர் பிரசங்க கேட்டுக்கிட்டு எல்லாம் திட்டுவார். இவங்க சொன்னாங்க, இயேசுவை நல்ல ஆண்டவர், அவரை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்லாம் சொல்லி. இவருக்கு பிடிக்கலை. ஆனால் குடிச்சு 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 ஒரு நாள் வியாதிப்பட்டு பாதிக்கப்பட்டு டாக்டர்கிட்ட கொண்டு போனால் சரீர உறுப்பெல்லாம் பாதிக்கப்பட்டு போச்சு. அது இனி அவர் வந்து வாதம், ஒரு ஸ்ட்ரோக்கு வந்து படுக்கையில் ஆயிட்டார். நம்ம வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கொள்ளுங்க, இவரை காப்பாற்றுறது முடியாத காரியம்னு சொல்லி வீட்டில் கொண்டு வந்து வச்சிருந்தா. அப்போ வீடு சோக வீடாக இருக்குது. மரணம் நெருங்கி கொண்டிருக்கிறாரு. கணவர் வந்து மரணப்படுக்கையில் இருக்கிறார். கை கால்கள் செயலற்று மரணம் நெருங்கி கொண்டிருக்கிறாரு. இந்த தாயும் இந்த மகளும் தான் இருக்கிறாங்க. கவனிச்சு கொண்டிருக்கிறாங்க, ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு நாள் ரொம்ப சீரியஸ் ஆயிட்டு, அவ்வளோதான். அவர் வந்து ஃபைனல் ஸ்டேஜ். அப்படியே சரீரமெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது. அவர் உயிர் போகிற சூழ்நிலை வந்துட்டு இனிமேல் அவரை காப்பாற்ற முடியாதுன்ற நிலைமை.
அந்த ஸ்கூலில் படிக்கிற சின்ன பொண்ணு பாருங்க, ஆறாப்போ இன்னும் படிக்குது, அவ்வளோதான், ஒரு 10-12 வயசு இருக்கும். அந்த பொண்ணு வந்து இயேசுவே வாங்க, ஏசப்பா வாங்க வாங்க, எங்கள் அப்பா குணமாக்குங்க, நீங்கள் வாங்க ஏசு, அவ்வளோதான் அங்கே ஜெபம். அதுக்கு வேற ஒன்றும் தெரியாது. ஏசப்பா வாங்க, எங்கள் அப்பா குணமாக்குங்க, சாக போகிறாங்க, எங்கள் அப்பாவை காப்பாற்றுங்க, நீங்கள் வாங்க, அவ்வளோதான் ஜெபம். கண்ணீரோட ஜெபித்ததை இயேசு கேட்டார். என் பிள்ளை கூப்பிடுதே. இயேசு அந்த வீட்டுக்குள்ளே இறங்கினார். ஆண்டவருடைய வல்லமை தொட்டாரு. மரணக்கட்டு மாறினார். உடனே எழும்பி உட்கார்ந்தார். சுகம், சரீரமெல்லாம் நார்மலாய் மாறிவிட்டார். இன்னைக்கு அவரு இயேசுவை ஏற்றுக்கொண்டு குடும்பமாக வந்தாங்க. இயேசுவை மகிமைப்படுத்த வந்தாங்க. எவ்வளோ சந்தோஷம் இல்லை? அப்போ இனி அவ்வளவுதான், முடிந்தது, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாத இந்த சூழ்நிலையிலும் இயேசுவால் அற்புதம் செய்ய முடியும், அவரால் முடியும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு அந்த மாதிரி இந்த கடன் பிரச்சனை தீர்க்கவே முடியாது, இந்த பண பிரச்சனை தீர்க்கவே முடியாது, இந்த பிரச்சனை குடும்ப பிரச்சனை இதை மாற்றவே முடியாது, சீரியஸ் ஆகி போச்சு, இனிமே அவ்வளவுதான், ஒன்றும் பண்ண முடியாது, அந்த நிலைமைக்கு வந்திருக்கீங்களா? அதில் இயேசு அற்புதம் செய்வார். நீ இழந்து போனதை திரும்ப தருவார். ஒரு அற்புத மாற்றத்தை கர்த்தர் உண்டாக்குவார். உங்க வீட்டுக்குள்ள மாற்றம் உண்டாக போகிறது. விசுவாசிக்கிறீங்களா? அவர் வாக்கு கொடுத்தார்ல, நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு. அவர் தானே இப்போ உங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கிறார், உங்களோட பேசுகிறார்ல, உணர்றீங்களா? எங்க வீட்டுக்குள்ள இயேசு வந்திருக்கிறார், அவர் இங்க இருக்கிறார், நீங்க ஃபீல் பண்றீங்களா அவருடைய பிரசன்ஸை? அவரை நீங்க ஃபீல் பண்ணணும், அந்த பிரசன்ஸை உணரணும், ஆண்டவரை துதிக்கணும். எங்க வீட்டுக்குள்ள இப்போ இயேசு இங்க வந்திருக்கிறார், எங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார், அற்புதம் செய்ய வந்திருக்கிறார்னு விசுவாசிங்க. அந்த விசுவாசத்தோட இப்போ ஜெபம் பண்ணி பாருங்க, இன்றைக்கு இப்போ ஒரு அற்புதம் நடக்கும். ஆண்டவருடைய கண்ணீரை துடைப்பார், உடைய பயத்தை மாற்றுவார், சூழ்நிலைகளை மாற்றுவார். ஒரு அற்புதமான மாற்றம் இன்று முதல் உங்க வீட்டுக்குள்ள உண்டாக போகிறது. உங்க தேவை சந்திக்கப்பட போகிறது. பிரச்சனையெல்லாம் நீங்க போகிறது. இழந்து போனதை திரும்ப பெற்றுக்கொள்ள போறீங்க. அதுக்கு தான் இயேசு வந்திருக்கிறார். அதுக்கு தான் தன்னையே சிலுவையிலே மரிக்க ஒப்பு கொடுத்தார். உனக்காக நான் மரித்தேன், உனக்காக உன்னோடு இருக்க உயிர்த்தெழுந்தேன் நீ பாட்டு பாடுறோம்ல, நமக்காகத்தான் தன்னை சிலுவையிலே பலியாய் கொடுத்தார். இப்போ அவரை பார்த்து சொல்லுங்க, நான் விசுவாசிக்கிற ஆண்டவரே, எங்க வீட்டுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க, அற்புதம் செய்யுங்கன்னு கேளுங்க. கருத்தா ஜெபிக்கணும் ஆண்டவருடைய சமூகத்துல. ஆண்டவரே, லாசருவின் வீட்டுக்கு, மாத்தாள் மரியாள் வீட்டுக்கு நீங்க வந்தீங்க. நீங்க வந்து அவனுடைய கண்ணீரை துடைக்கிறதுக்கு அற்புதம் செஞ்சீங்க. இழந்து போனதை திரும்ப கொடுத்தீங்க. பெரிய அற்புதம் செய்து மரித்து போன சரீரத்தை உயிரோடு எழும்ப பண்ணினீங்க. எங்க குடும்பத்தில் ஒரு அற்புதம் செய்யுங்க, எங்க வாழ்க்கையில அற்புதம் செய்யுங்க, பிள்ளைகள் வாழ்க்கையில செய்யுங்க. விசுவாசத்தோட கேளுங்க. நான் விசுவாசிக்கிறேன், ஆசீர்வாதம் இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வரணும். கருத்தா குடும்பமா ஜெபம் பண்ணுங்க. ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க எல்லாரும். இயேசுவே, மாத்தாள் மரியாள் வீட்டுக்கு நீங்க வந்தீங்க, மரணக்கட்டை மாத்துனீங்க, கண்ணீரை தொடச்சிங்க, இழந்ததை திரும்ப கொடுத்தீங்க.
அதே ஆண்டவர் இயேசு இப்போ எங்க வீட்டுக்கு நீங்க வந்திருக்கிறீங்க, இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க, இந்த பிள்ளைகள் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க. அவங்க பயப்படுகிற காரியம் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். மரண கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் அறுக்கப்பட்டு போகட்டும். இழப்புகள் திரும்ப கிடைக்கும்படி இழந்து போனதை திரும்ப கொடுத்து ஆசீர்வதியும். முடிந்து போனதற்கு ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுத்து மகிழ பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதம் நடக்கட்டும். இன்றைக்கு இன்றைக்கு இப்பொழுது இந்த குடும்பத்தில் ஒரு அற்புதம் செய்து ஆசீர்வாதம் உண்டாகும்படிக்கு செய்யும். இந்த நாள் முதல் மாற்றம் வரட்டும். இதே மாதிரி அற்புதம் எங்க கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நீங்க செய்யுங்க. எல்லாரும் வீட்டுக்குள்ளே நீங்க வாங்க. எல்லாருடைய துக்கத்தை மாற்றி உம்மை அறிந்து கொள்ளட்டும், உம்முடைய வல்லமை அறிந்து கொள்ளட்டும். நீர்தான் மெய்யான இரட்சகர் ஆண்டவர் என்பதை எங்க தெருவில் இருக்கிறவங்க, கிராமத்தில் இருக்கிறவங்க, பட்டணத்தில் இருக்கிற எல்லாரும் அறியணும். உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துங்க. அவங்களுக்கெல்லாம் கூட அற்புதம் செய்யுங்க. ஒரு அதிசயத்தை விளங்க பண்ணுங்க. இயேசுவே மெய்யான ஆண்டவர் என்று எல்லாரும் சொல்லும்படி செய்யுங்க. அந்த மாற்றம் வரட்டும், அந்த எழுப்புதல் வரட்டும், அந்த வல்லமை வெளிப்படட்டும். ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் நீர் வந்து அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் எல்லாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்க சபையில உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுங்க. எங்க சர்ச்சில் ஆராதனையில அற்புத அடையாளங்களை செய்து வல்லமையை வெளிப்படுத்துங்க. மெய்யான ஆண்டவர் இயேசு வந்திருக்கிறார் என்று உணர்ந்து கொள்ள செய்யுங்க. எங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டதற்காய் நன்றி. எங்களுடைய ஊரிலேயே மாற்றத்தை நீர் உண்டாக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். அந்த எழுப்புதலை நாங்கள் கண்டு உம்மை துதிக்கணும். உம்முடைய வல்லமையை நாங்கள் கண்டு உலகமே நீர்தான் ஆண்டவர்னு சொல்லணும். அந்த அற்புதத்தை காண செய்யும். எங்களையும் தாழ்த்தி அர்ப்பணித்துக் கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.